ராஜசேகர், அங்கு என்னென்ன ஏற்பாடுகளை காவல்துறை தரப்புல செய்யப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை இன்று தொடங்க இருக்கிறார். குறிப்பாக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த அவர் தற்பொழுது சாலை மார்க்கமாக தஞ்சாவூரை கடந்து திருவாரூர் மாவட்ட எல்லையை கடந்திருக்கிறார். அவர் தற்பொழுது காரில் வந்த அவர் திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் பகுதியில் அந்த காரில் இருந்து இறங்கி அந்த 60 அடி நீளமுள்ள அந்த பிரத்யேக பரப்புரை பேருந்துல வந்து தற்பொழுது ஏறி நாகப்பட்டினம் சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். தற்பொழுது அம்மையப்பனை தாண்டி திருவாரூர் விளமல் பகுதியை தாண்டி நேரடியாக நாகப்பட்டினத்திற்கு பேருந்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வருவது யாருக்கும் தெரியக்கூடாது, பேருந்து எங்கு இருக்கிறது என்று தெரியக்கூடாது என்பதற்காக பேருந்தை ரகசியமான இடத்தில் வைத்திருந்தவர்கள் திடீரென்று அந்த அம்மையப்பன் பகுதிக்கு அந்த பேருந்தை கொண்டு வந்தார்கள். அப்பொழுதுதான் வந்து விஜய் வந்தவுடனே இறங்கி உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார். தற்பொழுது நாகப்பட்டினத்திற்கு சென்று அங்கு அண்ணா சிலை அருகே அவர் வந்து பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். இதற்காக அங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் காலையிலிருந்து குவிந்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கு பரப்புரையை முடித்துக் கொண்டு நேரடியாக சாலை மார்க்கமாக நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூருக்கு வருகை தர இருக்கிறார். திருவாரூர்ல மாலை 3 மணி அளவுல திருவாரூர் தெற்கு வீதியில அவர் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். இன்று காலை முதலே திருவாரூர்ல குடும்பம் குடும்பமாய் அதிக அளவுல விஜயோட தொண்டர்கள் வந்து இந்த பகுதியில குவிந்து வந்து கொண்டு இருக்காங்க. இதனால் பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்தல் விட்டுட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு எந்தவித போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த திருவாரூர் தெற்கு வீதி அருகே அதிக அளவுல பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதே போன்று மருத்துவமனைகள் நிறைந்த பகுதி. அங்குள்ள அவங்களுக்கு நோயாளிகளுக்கு எந்த ஒரு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, பள்ளி மாணவர்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது என்பதனை பொறுத்துதான் தற்பொழுது அங்கு காவல்துறை அறிவுறுத்தி இருக்கிறார்கள். 25 நிபந்தனைகளை ஏற்கனவே விதித்துதான் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ளக்கூடிய இடத்திற்கு அருகிலே பாத்தீங்கன்னா திருவாரூர் புகழ்பெற்ற கமலாலய குளம் இருக்கிறது. அந்த கமலாலய குளத்தில் வரக்கூடிய இளைஞர்கள் ஆர்வத்தில் அது மீது ஏறிவிடக்கூடாது, அந்த கட்டையில் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக அது முழுவதுமாக தடுப்பு வேலிகள் வைத்து அமைக்கப்பட்டு முழுவதுமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில காலை முதலேயே திருவாரூர் மாவட்டத்திலிருந்து மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், அதே போன்று பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தவெக தொண்டர்கள் அதிக அளவுல வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக பெண்கள் அதிக அளவுல வந்திருக்காங்க, குழந்தைகள் அதிக அளவுல நடனம் உற்சாகமாக நடனம் ஆடி அவரை வரவேற்பதற்காக வந்திருக்கிறார்கள். அந்த காட்சியை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலதாளங்கள் மூலங்க அவரை வரவேற்பதற்காக தவெகவினர் இந்த பகுதியில் அதிக அளவு குவிந்திருக்காங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன் மற்றும் ராஜசேகர்.